தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அம்மாப்பட்டினத்தில் நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து இரண்டாவது நாட்களாக போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அம்மாப்பட்டினம் என்ற ஒரு கிராமம். அது இஸ்லாமிய மக்கள் வாழ்கின்ற ஒரு கிராமம். ஐம்பது ஆண்டு காலமாக அந்த மக்கள் அங்கே வசிக்கிறார்கள். ஏறத்தாழ முன்னூறு வீடுகள் உள்ளன. முன்னூறு வீடுகள் உள்ளன. ஐம்பது ஆண்டு காலமாக மின் இணைப்பு பெற்று மின் கட்டண கட்டி வருகிறார்கள். வீட்டு வரி கட்டி வருகிறார்கள். குடிநீர் வரி கட்டி வருகிறார்கள். சொத்து வரி கட்டி வருகிறார்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளமாக அங்கே குடியிருக்கிறார்கள். ஆனால் திடீரென்று திமுக அரசாங்கம் இது புறம்போக்கு என்று கூறி அந்த வீடுகளை இடிப்பதற்கு ஆணையிட்டுள்ளது. இடிப்பதற்காக புல்டோசர்களை கொண்டு வந்து நகராட்சி நிர்வாகம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துள்ளது. இதனை கண்டித்து செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிக்கையிட்டிருந்தார். நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு பண்ணி கட்டியிருந்தால்தான் இடிக்க வேண்டும். நீர்நிலைகள் அல்ல, புறம்போக்கு இடம். ஆனால் ஐம்பது ஆண்டு காலமாக அங்கே குடியிருக்கிறார்கள். வீடுகள் கட்டி மின் இணைப்பு முறையாக பெற்றுள்ளார்கள். வீட்டு வரி கட்டுகிறார்கள், சொத்து வரி கட்டுகிறார்கள், குடிநீர் வரி கட்டுகிறார்கள். இவ்வளவு செய்தும் திமுக அரசு தற்பொழுது அந்த இடம் புறம்போக்கு என்று கூறி இடிக்க வருகிறது. நாம் தமிழர் கட்சி உறவுகள் களத்தில் இருக்கிறார்கள். அறந்தாங்கி தொகுதி வேட்பாளர் வழக்கறிஞர் முத்துலட்சுமி தலைமையில் நாம் தமிழர் கட்சியினர் இடிக்கக்கூடாது, இஸ்லாமியர்கள் சொந்தங்களுடைய வீடுகளை இடிக்கக்கூடாது என்று களத்தில் நிற்கின்றனர். திமுக அரசாங்கம் தொடர்ந்து இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை இஸ்லாமிய சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்வோம் என்று தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்த திமுக அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் அந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது அவர்களை விடுதலை செய்யக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்து அந்த சிறை கைதிகள் விடுதலையாவதற்கு எதிராக திமுக உள்ளது என்பதை இஸ்லாமியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்கள் தங்களுடைய பாதுகாவலன் என்று திமுகவை கருதக்கூடாது. உங்களுடைய ஒரே விரோதி, உங்களுடைய ஒரே துரோகி, உங்களுடைய முதுகில் குத்துபவன் திமுக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி இரண்டாவது நாட்களாக களத்தில் நிற்கிறது இஸ்லாமிய சமுதாய மக்களுக்காக.